அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு சுவாமிஜி. கதை ஆசிரியர் எஸ் கண்ணன். கதைப்பதிவு ஜூன் இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி பதினாறு. காதல் என்பது பல ஜாதி பல மொழிகள் கடந்தவையாகும். அதில் காதல் என்பது யாருடன் எப்ப வேணாலும் வரலாம். ஜாதி கடந்தும் வரலாம், மதம் கடந்தும் வரலாம். கணவன் மனைவி எந்த மதத்தினராக இருந்தாலும் நாம் விட்டு கொடுத்து ஒற்றுமையாக குடும்பம் நடத்த வேண்டும். இன்றைய சிறுகதையிலும் இந்த பெண் ஒரு முஸ்லிம் ஆண்மகனை காதலிக்கின்றாள். அவளின் காதல் கைகூடுமா இல்லையா என்பதை நாம் இந்த சிறுகதையில் சென்று பார்க்கலாம். நாம் கதைக்குள் செல்வோம். விஷயம் தெரிந்ததிலிருந்து சதாசிவத்திற்கு கடந்த இரண்டு வாரங்களாக தூக்கம் வரவில்லை. வாழ்க்கையை வெறுத்து போனது. மனைவி கமலாவும் செய்வதறியாது திகைத்து போனாள். ஒரே பெண்ணான நிரஜாவை நன்கு படிக்க வைத்தார். ஒரு பிரபல அயல்நாட்டு வங்கியில் வேலை கிடைத்தது. உடனே அவளுக்கு தன்னுடன் வேலை செய்யும் இப்ராஹிம் மேல் காதல் வந்து விட்டது. அவனுடன் தான் தனக்கு திருமணம் என்று இப்போது பிடிவாதம் பிடிக்கிறாள். கமலாவுக்கும் சதாசிவத்துக்கும் இதில் துளியும் சம்மதம் இல்லை. இத பாருமா, நீ ஏன் காதலிச்சேன்னு நான் கேட்கல, ஆனா போயும் போயும் ஒரு முஸ்லீம் பையனுடனா உனக்கு கல்யாணம் நடக்கணும். பிளீஸ் நீரு நல்லா யோசி, சதாசிவம் கெஞ்சினார். அப்பா பிளீஸ், நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். அவர் எந்த மதத்தை ஜாதியை சார்ந்தவராக இருந்தா என்ன, அவர் நல்லா படிச்சிருக்காரு, என்னிடம் பண்பா பாசமா பழகுறாரு, எங்களுக்கு ஒருத்தரை ஒருத்தர் ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுக்கு மேல வேற என்னப்பா ஒரு கல்யாணத்துக்கு முக்கியம்? ஒரே பெண்ணை ரொம்ப சுதந்திரம் கொடுத்து வளர்த்தது தவறாகிவிட்டதோ என்று வெதும்பினார். மாம்பலத்தில் இருக்கும் ஒரு சுவாமிஜியை பற்றி கேள்விப்பட்டு அந்த சுவாமிஜியை பார்க்க உடனே கிளம்பினார். வீட்டை தேடி கண்டுபிடித்து சென்றார். ஒரு வேளையால் சதாசிவத்தை வரவேற்று உள்ளே கூடத்தில் சோபாவில் அமர செய்தார். வீடு அமைதியாக இருந்தது. கூடம் மிகவும் பெரிதாக இருந்தது. நடுவில் ஒரு அழகிய ஊஞ்சல். வலது பக்க சுவற்றில் சேகுவாரா படமும் இன்னொரு வயதான பெண்மணியின் படமும் மாட்டப்பட்டிருந்தது. பத்து நிமிடத்தில் சுவாமிஜி வந்தார். சதாசிவம் மரியாதை நிமித்தம் எழுந்திருக்க முயன்றபோது சுவாமிஜி அவரை சைகை செய்து அமர சொன்னார். தான் ஊஞ்சலில் அமர்ந்து கொண்டார். சுவாமிஜி வித்தியாசமாக இருந்தார். நன்றாக சேவ் பண்ணி அழகான மீசையுடன் வெள்ளை நிற சட்டையில் பளிச்சென்றிருந்தார். கண்களில் ஒரு தீட்சண்யம் இருந்தது. சதாசிவம், சுவாமிஜி என்றால் நீண்ட தலைமுடியும் தாடியுமாக காவி உடையில் இருப்பீர்கள் என்று நினைத்தேன் என்றார். அவர் சிரித்துக்கொண்டே, நான் சுவாமிஜியும் இல்லை, ஒரு சுண்டை காயும் இல்லை. என் பெயர் சுவாமிநாதன். சுவாமி என்றவர்கள் நாளடைவில் மரியாதைக்காக ஜி சேர்த்து கொண்டார்கள். இப்ப சுவாமிஜி. எனக்கு தெரிந்ததை சொல்லி தர்க்கத்தில் ஈடுபடுவேன். அந்த தர்க்கத்தின் முடிவில் எனக்கோ அல்லது என்னை நாடி வந்தவர்க்கோ ஒரு தெளிவு ஏற்பட்டால் அது ஒரு அலாதியான சுகம் என்றார். என்ன விஷயமாக வந்திருக்கிறீர்கள்? என் பெயர் சதாசிவம். எனக்கு ஒரே பெண், நல்ல வேலையில் இருக்கிறாள். தன்னுடன் வேலை செய்யும் ஒரு முஸ்லீமை கல்யாணம் செய்து கொள்வேன் என்று பிடிவாதம் பிடிக்கிறாள். என் நிம்மதியை போச்சு. சுவாமிஜி கனிவாக புன்னகைத்தார். இதுல உங்க நிம்மதி எப்படி போகும்? அந்த பையன் ஒரு முஸ்லீம், அவனை எப்படி என்னோட மாப்பிள்ளை ஏத்துக்கிறது?
கல்யாணம் அவர்களுக்கு. உங்கள் பெண்ணை நன்றாக படிக்க வைத்ததுடன் உங்க கடமை முடிந்தது. அவள் துளிர்த்து விட்டாள். இனி அவள் வாழ்க்கை, அவள் சந்தோஷம். உங்களுக்கு அவளின் பாதையில் எதிர்பார்ப்பிருந்தால் அவளின் தனி மனித சுதந்திரத்திற்கு குறுக்கிடுகிறீர்கள் என்று அர்த்தம். அது அநாகரிகத்தின் உச்சம். சதாசிவன் இந்த பதிலை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அவன் அவளா இந்த தோள், நான் அவளை இந்த தோள்ல தூக்கி வளர்த்தேன். இப்ப எங்களை மீறிச்ச இது கடவுளுக்கு அடுக்காது. என்னது? தன் இடது தோளை தட்டி காண்பித்து கண்கள் கலங்கினார். சுவாமிஜி தன் வலது காலை ஊஞ்சலின் மீது மடக்கி வைத்துக் கொண்டு இடது காலால் ஊஞ்சலை உந்திவிட்டு ஆட்டிக்கொண்டார். எப்படி கடவுள் இங்கு வந்தார்? எதற்காக மகளின் விருப்பத்தை உங்களின் முட்டாள்தனமான நம்பிக்கையோடு போட்டு குழப்பிக் கொள்கிறீர்கள்? எப்படி கடவுள் இங்கு வந்தார்? எதற்காக மகளின் விருப்பத்தையும் உங்கள் முட்டாள்தனமான நம்பிக்கைகளையும் போட்டு குழப்பிக் கொள்கிறீர்கள்? நாம் சின்ன வயதாக இருக்கும் போதே மிக இயல்பாக பல முட்டாள்தனமான நம்பிக்கைகளை, செயல்களை அனிச்சையாக வளர்த்து கொண்டு விடுகிறோம். அவைகள் ஒவ்வொன்றும் நமது வலது இடது கால்களில் கயிற்றினால் கட்டப்பட்டுள்ள பாரங்கற்கள். அவைகளையும் நம்முடன் சேர்த்து கொண்டு பயணிக்கிறோம். கடவுள், கோவில், மதம், ஜாதி என்று நான்கு பெரிய கற்களை வலது காலிலும், ஜோசியம், ராசி பலன், ஜாதகம், வாஸ்து, சகுனம் என்று பல கற்களை இடது காலிலும் கட்டிக்கொண்டு சிறிது கூச்சமின்றி பெருமையுடன் அலைகிறோம். இவைகளினால் நமக்கு ஒரு பலனும் கிடையாது. நேரமும் பணமும் தான் விரயம். என்னது கடவுள் இல்லையா? ஒருவேளை இருந்தாலும் இந்த வேகமான உலகிற்கு அவர் தேவையில்லை. இப்ப நம்மில் எத்தனை பேர் போஸ்ட் கார்டையும் இன்லேண்ட் லெட்டரையும் உபயோகப்படுத்துகிறோம். அவைகளை மறந்துவிட்டு நமக்கு வசதியான மொபைலில் பேசிவிடுகிறோம் அல்லது குறுஞ்செய்தி அனுப்பிவிடுகிறோம். எனக்கு ஆறு வயதாக இருக்கும்போது என் தாத்தா என்னை இரண்டாம் வாய்ப்பாட்டிலிருந்து பதினாறாம் வாய்ப்பாட்டு வரை மனப்பாடம் செய்ய சொன்னார். அது அன்றைய தேவை. இன்று நம் பேரன்களிடம் அதை நாம் எதிர்பார்த்தால் அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். எல்லா வாய்ப்பாடுகளும் அவன் மொபைலில் இருக்கிறது. எதையும் மனப்பாடம் செய்ய வேண்டாம். அதுபோலதான் கடவுள்களுக்கு அந்த காலம் அவசியம். இப்ப அவர்கள் நமக்கு தேவையில்லை. சதாசிவத்திற்கு ஏதோ ஒன்று பிடிபட்டது. அடுத்த நொடியில் இப்ராஹிம் அவர் மனதை உலுக்க, எல்லாம் சரி சுவாமிஜி, அதப்படி ஒரு முஸ்லீமை இந்து, முஸ்லிம், கிறிஸ்டின் எல்லாம் நாமே கொழுப்பெடுத்து போய் உண்டாக்கி கொண்டதுதான். நம் அனைவரின் தாய்மார்களும் நம்மை பத்து மாதங்கள் சுமந்து தானே பெற்றாள். எல்லா மதத்தினருக்கும் ரத்தம் சிவப்பு தானே. சமீபத்தில் நம் ஊரில் வெள்ளம் வந்தபோது முஸ்லிம் அமைப்பு தொண்டர்கள் எத்தனை குடும்பங்களை பிரதிபலன் எதிர்பாராது காப்பாற்றி அவர்களை மேடான பகுதியில் பள்ளிவாசல்களை திறந்து வைத்து தஞ்சம் கொடுத்தார்கள். அவர்கள் மனிதநேயமும் தொண்டும் எவ்வளோ பாராட்டப்பட்டது. எத்தனை இந்து கோவில்களை நாம் திறந்து வைத்து ஏழைகளுக்கு இடம் கொடுத்தோம். சுவாமிஜி, இப்ப நான் என்ன செய்ய வேண்டும்? ஒன்றும் செய்ய வேண்டாம். ஒரு சோதனை முயற்சியாக இன்றிலிருந்து ஒரு மூன்று மாதங்கள் நான் சொன்ன அனைத்து பாறாங்கற்களையும் கழற்றி தூக்கி எறிந்துவிட்டு நிம்மதியாக இருந்து பாருங்கள். இதனால் எவ்வளவு நேரம், பணம், அலைச்சல் மிச்சப்படுகிறது என்பதை மட்டும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை சுற்றியுள்ள அனைத்து மனிதர்களிடமும் அன்பையும் பண்பையும் வெளிப்படுத்துங்கள். எதற்கும் அலட்டிக்கொள்ளாமல் மனதை மிக லேசாக வைத்துக் கொள்ளுங்கள்.
இப்ராஹிமை வீட்டுக்கு அழைத்து பேசுங்கள். அவரிடம் அன்பு செலுத்துங்கள். உங்களின் ஒரே மகளின் சந்தோஷம்தானே உங்களின் சந்தோஷம். எல்லாம் நல்லபடி நடக்கும். போய் வாருங்கள். சதாசிவத்திற்கு ஏதோ புரிவது போல் இருந்தது. மனசு லேசானது. கிளம்பும் போது சுவாமிஜி சேகுவாரா பக்கத்துல இருக்கிற போட்டோல இருக்கிற அம்மினி யாரு என்றார். அவர் பெயர் இலாபட். இப்ப அகமதாபாத்தில் இருக்கிறார். இந்தியாவிலே மிகவும் போற்றத்திற்கு மரியாதைக்குரிய பெண்மணி. சேவா என்கிற சேவை மையத்தை நடத்தி வருகிறார். அவரை பற்றி கூகுளில் படித்து நிறைய தெரிந்து கொள்ளுங்கள். சேகுவாரா எப்படி ஒரு போராளியோ அது மாதிரி நலிந்த பெண்களின் வாழ்க்கையை மேம்படுத்த பாடுபடும் ஒரு போராளி. இவர்கள் இருவரும் என் வணக்கத்துக்குரியவர்கள். அடுத்த மூன்று மாதங்கள் சுவாமிஜி சொன்னது போல் மாறிதான் பார்ப்பது என்ற உறுதியுடன் சதாசிவம் வீடு திரும்பினார். அன்னை நீரஜா இப்ராஹிமை தன் வீட்டுக்குள் கூட்டி வந்தாள். சதாசிவம் கமலா தம்பதியினருக்கு இப்ராஹிமின் அமைதியான பண்பும் நாகரிகமும் குடும்ப பின்னணியும் சரி என்று பட்டது. அதைத் தொடர்ந்து அவர்களுடைய திருமணம் பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்டது. அடுத்த இரண்டு மாதங்களில் திருமணம் எளிமையாக நடந்து முடித்தது. நீரஜா மிக சந்தோஷமடைந்து சற்றும் பூரித்திருந்தாள். திடீரென்று சதாசிவத்திற்கு அன்று சுவாமிஜி நினைவு வர அவரை தன் குடும்பத்துடன் நேரில் சென்று பார்த்து தன்னுடைய உற்சாகமான மாற்றத்திற்கு அவர்தான் காரணம் என்று நன்றி சொல்ல நினைத்தார். அன்று ஞாயிற்றுக்கிழமை. இப்ராஹிம் கார் ஓட்டுவாராம். சதாசிவன் தன் குடும்பத்தினருடன் சுவாமிஜியை பார்க்க மாம்பலம் சென்றார். வீட்டின் முன் கார் நின்றது. சதாசிவம் மட்டும் இறங்கி வீட்டினுள் சென்றார். அங்கு ஜிப்பா பைஞ்சார் முமாம் ஒரு பெரியவர் இவரை வரவேற்று ஹிந்தியில் ஏதோ சொல்ல சதாசிவத்திற்கு ஹிந்தி தெரியாது என்பதால் காரில் இருந்த இப்ராஹிமை உதவிக்கு அழைத்தார். அந்த பெரியவருடன் ஐந்து நிமிடங்கள் தொடர்ந்து ஹிந்தியில் பேசிவிட்டு சதாசிவத்திடம், இங்கு குடியிருந்த சுவாமிஜி ஒரு மாதம் முன்பு இறந்து விட்டாராம். இந்த பெரிய வீட்டை அகமதாபாத்தில் உள்ள சேவா என்ற அமைப்புக்கு எழுதி கொடுத்து விட்டாராம். அவர்கள் இன்னும் இரண்டு மாதங்கள் இந்த வீட்டை புதுப்பித்த பின் எடுத்துக்கொள்வார்களாம் என்று சொல்ல சதாசிவம் ஆடிப்போனார். அங்கிருந்த சேகவரா லாபட் படங்கள் அகற்றப்படாமல் அமைதியாக காட்சியளித்தது. மெல்ல திரும்பி வந்து காரில் ஏறியவுடன் அங்கிருந்த டவலால் முகத்தை மூடிக்கொண்டு குலுங்கி அழுதார். உடன் இருந்தவர்கள் அவர் அழுவதின் காரணம் புரியவில்லை. இன்றைய சிறுகதையில் எம்மதமுமே சம்மதம். இன்றைய உலகில் பலதார திருமணம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. எந்த ஒரு மதத்தினரும் மாறி மாறி திருமணம் செய்து கொண்டாலும் நம் குடும்பத்தில் ஒற்றுமையாக வாழ வேண்டும். இன்றைய சிறுகதை பற்றிய கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.